ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர்ல வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான கிரக அமைப்பு அமைஞ்சிருக்கணும், எந்த மாதிரியான கிரக பயிற்சிகள்லாம் ஆக போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு நியூ இயர் அப்பயுமே மக்கள் எல்லாருக்குமே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த தருணமாக தாங்க அமைஞ்சிருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பட்டுட்டு இருந்த கஷ்டம், இன்பம் இது எல்லாத்தையுமே கடந்து வந்தாலுமே கூட இப்போ புதுசாக பிறக்கக்கூடிய வருஷமாவது ரொம்பவே சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க எல்லாரோட எண்ணமாவே இருக்குது. இந்த ஜோதிட சாஸ்திரத்தைப்படி எந்த நாட்களாக இருந்தாலுமே சரிங்க, எந்த புத்தாண்டா இருந்தாலுமே கூட சரி, கிரகங்களோட அடிப்படையில தான் ஒருத்தரோட வாழ்க்கை அமையுது அப்படிங்கிறது தாங்க நியதியா இருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து பல்வேறு மிகப்பெரிய கிரக மாற்றங்கள் எல்லாமே சந்திக்க போறோங்க நாம. இது மாதிரியான கிரக மாற்றங்கள் வந்து இந்த பன்னெண்டு ராசிக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. அப்படி பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த கிரகங்களின் மாற்றம் வந்து கலவையான பலன்கள் தாங்க கொடுக்க போகுது. அந்த வகையில இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நியூ இயருக்கு வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதுமே உங்க ராசியில தாங்க இருந்தாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாருங்க. கடந்த காலத்துல நீங்க கத்துக்கிட்ட பாடம் எல்லாமே இப்போ உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி பாதையை வந்து அமைத்து தரப்போகுதுங்க. நவ கிரகத்துல வந்து முழுமையான சுபகிரகமா இருக்கிறதே இந்த குரு பகவான் தாங்க. அப்படி பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட பிப்ரவரி மாசம் ஏழாம் தேதி வந்து வகர நிலையில பன்னெண்டாம் வீட்டை பார்த்தபடி தாங்க போறாரு. இப்ப இருக்கிற நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ரொம்பவே கஷ்டத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த பிப்ரவரி மாசம் வர வரைக்குமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமா தாங்க இருக்கும். இந்த குரு பகவான் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு செய்யாம இருக்கிற எல்லா நல்ல விஷயத்தையுமே இந்த ஆண்டு வந்து செஞ்சு கொடுக்க போறாருங்க. வேற ராசிக்கு குரு பகவான் வந்து உங்க ராசியில இருந்து இடம் மாறும் போது இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு சொத்து சம்பந்தமான முன்னேற்றங்கள் எல்லாத்தையுமே அள்ளி கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. புதுசா பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா மே பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதை தொடர்ந்து வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி வந்து மீன ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும், கன்னி ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இது மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து நமக்கு எல்லாமே நடக்க போகுதுங்க. இது மாதிரியான கிரக அமைப்பும் கிரக பெயர்ச்சியும் தாங்க நாம எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த புது வருஷம் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரிஷப ராசியில கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதங்களும் ரோகிணி மிருகசீரிசம் ஒன்னு ரெண்டாம் பாதங்களும் உள்ளடக்கிய நட்சத்திரங்களை தாங்க அமைச்சிருக்குது. கூடவே சுக்கிரனை வந்து ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இந்த வருஷம் வந்து உங்களோட மனசை தெம்பாவும் தைரியமாவும் வச்சுக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை உங்களுக்கு ஃபேஸ் பண்ற தைரியம் கிடைக்குங்க.
வெளிநாட்டுக்கு இல்லைன்னா வெளியூருக்கு போகிற தொடர்பு எல்லாமே உங்களுக்கு அதிகமாக போகுது. செலவு கூட அதிகமாகுங்க. அதனால இந்த செலவு எல்லாத்தையுமே சமாளிக்கிறதுக்கு நீங்கள் ஏற்கனவே கொடுத்திருந்த பழைய கடனை எல்லாத்தையுமே இப்போ வசூலிச்சு கையில் வச்சுக்குவீங்க. நீங்கள் ஆசையாக பார்த்து பார்த்து கட்டின வீட்டில் வந்து ரொம்ப நாளாக வேலை செஞ்சுருப்பீங்க. அந்த வீட்டில் வந்து இப்போ குடியேறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. சுபயோக வசதி எல்லாமே இப்போ அனுபவிக்கவும் போறீங்க. மதிப்பு மரியாதை இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாகுங்க. உடல் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயம் செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. உங்களோட ஆலோசனை எல்லாமே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பயன்படுற மாதிரி தாங்க இருக்கும். புதுசாக ஏதாவது முயற்சியில இறங்கி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சிரமம் பார்க்காம எல்லா விஷயத்தையுமே செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு முயற்சி கூட எடுப்பீங்க நீங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல வந்து தேவையில்லாத வீண் பிரச்சனை, கலக்கம் இது எல்லாமே வருங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது உங்களோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக நடத்துறதுக்கு உதவும். உங்க லைஃப் பார்ட்னர் கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலுமே கூட அதெல்லாமே சரி செய்ய பாருங்க. குழந்தைகள், நண்பர்கள், உறவினர், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே பொறுமையா இருக்கிறது உங்களுக்கு அனுகூலத்தை தருங்க. உங்களை ஏமாத்த நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து இப்போ கொஞ்சம் தள்ளி இருக்க போறீங்க. அதை பத்தி நீங்க புரிஞ்சிக்கவும் போறீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண பிரச்சனை வந்து அப்பப்பைக்கு வருங்க. ஆனாலுமே கூட இந்த குரு பகவானோட சஞ்சாரத்தால எல்லா பிரச்சனையுமே நீங்க சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். உங்களோட ராசிநாதனே சுக்கிரனா இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வந்தது தலைப்பகையுடன் போகுது அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நீங்க கடந்து போயிடுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, கடன் சார்ந்த விஷயங்கள், முதலீடு சார்ந்த விஷயங்கள் இது எல்லாத்துலயுமே அதிகமான கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. வருமானம் வந்து உங்களுக்கு நல்லா தாங்க இருக்க போகுது. அடுத்ததா இந்த ரிஷபராசிக்காரங்களோட ஆரோக்கிய நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை வந்து வருங்க. அதனால நீங்க செஞ்சுட்டு இருக்க வேலையை வந்து சீக்கிரமா செஞ்சு முடிக்காத சூழ்நிலை கூட உருவாகுங்க. நீரிழிவு நோய், கல்லீரல் நோய் இது மாதிரி இருக்கிறவங்க கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இது கூடவே மது, போதை இது மாதிரியான பழக்கங்கள் இருக்கிறவங்க கூட எச்சரிக்கையா இருக்க வேண்டிய வருடமா தாங்க இது அமைஞ்சிருக்கு. இந்த ரிஷபராசிக்காரங்க பெண்களா இருக்கிற பட்சத்துல வந்து நல்லா யோசிச்சு தாங்க அடுத்தவங்க பேச்சை வந்து நீங்க நம்புவீங்க. அது மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் இல்லைன்னா வீட்டுல இருக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்கிட்டுமே விட்டு கொடுத்தும் நடந்துக்குவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் வந்து வீட்டுல திருமணம் இல்லைன்னா வேற ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. எல்லாருக்கிட்டையுமே ஓப்பன் மைண்டா பேசுறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. உங்களோட வேலையை மட்டும் நீங்க கரெக்டா செஞ்சாலே போதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களை பத்தி பாத்தீங்க அப்படிங்கன்னா உங்களோட ஆப்ளிகேஷன் எல்லாமே உங்களோட ஹையர் ஆஃபீஸர் வந்து பாத்துக்குவாங்க. அலுவலகத்துல வந்து உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை தாங்க ஏற்படும். கூட வேலை செய்றவங்க எல்லாருமே உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா தாங்க பழகுவாங்க. பண வரவுல வந்து சின்ன சின்ன தடை எல்லாமே வந்தாலுமே கூட உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கிடைக்குங்க. எந்த ஒரு குறையுமே இதுல வந்து வராது. நீங்க விரும்பிய இடமாற்றம் ஏதாவது வேணும் அப்படின்னா கூட வேலையில வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
இந்த ரிஷபராசிக்காரங்க வியாபாரிகளா இருக்கிற பட்சத்துல வந்து புதுசா ஏதாவது நிறைய பிளான்லாம் போடுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு லாபம் வந்து அதிகமாக கிடைக்க போகுதுங்க. பணத்தை கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கூட ரொம்பவே நல்லா தாங்க இருக்கும். ஏதாவது காசு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. உங்களுடைய வியாபாரத்துல இருக்கக்கூடிய சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட வந்து நிறைய பொருட்களை கொடுத்து அதை விற்பனை செய்ய மார்க்கெட்டுக்கு அனுப்புவீங்க. இதனால கூட உங்களோட வியாபாரம் அதிகமாகிற வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனாலுமே கூட உங்களோட பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் பேசிக்கிறது நல்லது. மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களோட திறமைக்கு வந்து வியாபாரத்துல கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதியா இருக்கிற பட்சத்துல வந்து உங்களோட தொண்டர்களோட ஆதரவால நீங்க உங்களால செய்ய முடிஞ்ச எல்லா வேலையுமே செஞ்சு முடிப்பீங்க. எதிரிகளால எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு வராதுங்க இந்த வருஷம். ஆனாலுமே கூட அவங்க மேல ஒரு கண்ணு வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. கலைத்துறையினரா இருக்கிற பட்சத்துல வந்து உங்களுக்கு கடின உழைப்பு இருந்தால் தாங்க உங்களோட வேலையில வந்து நீங்க அதிகமா வெற்றி பெறுவீங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்தி உங்க வேலையை வந்து சீக்கிரமா முடிச்சு கொடுக்கறதுக்கு பாருங்க. உங்களோட திறமை வந்து மக்கள் எல்லாருமே பாராட்டுற வகையில தாங்க இருக்க போகுது. அதே சமயத்துல வெளிவட்டாரத்துல பழகிறப்ப வழக்கத்தை விட அதிகமா கவனமா இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லதுங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க ஸ்டூடெண்டா இருக்கிற பட்சத்துல வந்து அதிகமா கடினமா உழைச்சி படிச்சீங்கன்னா தாங்க உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். எக்ஸாம்ல நல்லாவும் எழுத முடியும். சிலருக்கு வந்து வெளியூர் வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குங்க. அதுக்கு விசா இல்லைன்னா பாஸ்போர்ட் இது எல்லாமே கிடைக்கும். மனக்குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து விடுபடுவீங்க. ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு சாதனை செய்யறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுதுங்க. இதை தொடர்ந்து கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து பொருளை விற்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவி செய்ய போறாங்க. அதனால பாராட்டு கூட உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இனிமேட்டுக்கு படிப்படியா வளர்ச்சியை தாங்க நீங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம வருமானம் வந்து நல்லா தாங்க இருக்கும். அது கூடவே செலவு வந்து அதிகமாக போகுதுங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கையில மேன்மையை தான் நீங்க அடைஞ்சுக்கிட்டு போக போறீங்க. ஆனாலுமே கூட எல்லாத்துலயுமே கூடுதலா கவனமா இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்குங்க. அடுத்ததா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களை பத்தி பாத்தீங்க அப்படின்னா வாகனம் இதெல்லாமே உபயோகிக்கிறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பிரச்சனை மற்றும் விவகாரங்கள் இது எல்லாமே தீர ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறமா பக்குவமான முடிவு எடுக்கிறது ரொம்பவே முக்கியமா இருக்குதுங்க. உங்களுக்குமே கூட பண வரத்து அதிகமாக தாங்க இருக்கும். ஆனா காரிய தடங்கள் எல்லாமே ஏற்படலாம். அது எல்லாமே சரி செய்ய பாருங்க. மனதுல ஏதாவது கவலையெல்லாம் வரலாங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. புதிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமா தான் நடக்கும். கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்க ரொம்பவே சாதாரணமா பேசுறதுனால உங்களுடைய கஸ்டமரோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமா இருக்கிறது நல்லது தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா மிருக சீரிசம் ஒன்னு ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து பொருளை எல்லாமே பாதுகாப்பா வச்சுக்கோங்க. குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே தீரப்போகுதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவி உங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலுமே சந்தோஷமான சூழ்நிலை தாங்க உருவாகும். மனசுல வந்து தேவையில்லாத ஏதாவது கவலை எல்லாம் வரலாங்க. அதனால உங்களோட இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. இந்த கவலை எல்லாம் குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாம ஆன்மீக நாட்டம் கூட உங்களுக்கு அதிகமாகுங்க. இப்படி செய்யறது மூலியமா உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுங்க.
உங்களோட உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மனதுக்கு வந்து சந்தோஷமான காரியங்கள் எல்லாமே இனிமேட்டுக்கு நடக்க போகுதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சின்ன சின்னதாக ஏற்படுற தடைகள் எல்லாத்தையும் கூட சரி செய்யறதுக்கு பரிகாரமா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். இது கூடவே சனிக்கிழமை அன்னைக்கு யாரெல்லாம் மறக்காம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே பெருமாளை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.